பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உஹில்ல லக்கும் லைலத்த சியாமிர் ரஃபசு இலா நிசாயிக்கும் ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹுன்ன. இந்த ஆயத்தை பற்றி 2-3 நாட்களாக உங்களுக்கு முன்னால் விளக்கங்கள் சொல்லப்படுகிறது. அதாவது ரமதானுடைய மாசத்திலே உண்ணுதல், பருகுதல், மனைவியோடு கூடுதல், இது எல்லாம் எப்பொழுது ஹலால் எப்பொழுது ஹராம் என்பதை பற்றி இந்த வசனம் பேசிக்கொண்டு இருக்கின்றது. இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தப்பட்ட ஒரு சில மசாயில்கள். அதாவது ரமதானுடைய மாதத்திலே உண்ணுதல், பருகுதல், மனைவியோடு வீடு கூடுதல், இதற்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நிர்ணயித்த நேரம் என்பது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நோன்பு திறந்ததற்கு பின்னால் இருந்து காலையில் சுபுஹு சாதிக் வரையிலும் உண்டான நேரம். இந்த நேரத்தில் உண்ணலாம், பருகலாம், மனைவியோடு கூடலாம். அதில் எந்த விதமான தங்கு தடையும் கிடையாது. அதில் எந்த விதமான ஷரியத்தினுடைய இடையூறுகளும் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹலாலாக ஆக்கியிருக்கிறான். இப்போ இதில் ஒரு மசாயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் காலையில் எந்திரிக்கிறார், குளிப்பு கடமையானவராக எந்திரிக்கிறார். எந்திரிச்சு அவர் குளிச்சுட்டு தன்னுடைய நோன்பை அவர் வைக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவர் காலையில் எந்திரிக்கும் போது குளிப்பு கடமையானவராக எந்திரிச்சார். எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அவர் சஹர் செஞ்சு நோன்பு வச்சுட்டாரு அப்படின்னு சொன்னால் அதனால் ஒன்றும் தப்பு கிடையவே கிடையாது. 4 இமாம்களினுடைய மஸ்ஹப் அதுதான், சலஃபி, ஹலஃபி, ஜம்ஹூர் உலமாக்களினுடைய மஸ்ஹபும் அதுதான். புகாரி முஸ்லீமில் ஒரு ரிவாயத் இருக்கிறது. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களும் ஹஜ்ரத் உம்ம சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் அறிவிக்கிறார்கள். ரெண்டு பேருமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அருமை மனைவிமார்கள். இவங்க ரெண்டு பேருமே. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்திலே தாம்பத்தியத்தில் ஈடுபடுவார்கள். காலையில் எழுந்திருக்கும் போது குளிப்பு கடமையானவர்களாக எழுந்திருப்பார்கள். பிறகு குளித்து விட்டு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை பூர்த்தி செய்வார்கள் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு மனைவிமார்கள், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவிமார்கள் ஆயிஷா அம்மா அவர்களும் உம்ம சலமா ரலியல்லாஹு அவர்களும் இதை அறிவிக்கிறார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்திரியம் வெளியாகி குளிப்பு கடமையானவர்கள் அப்படின்னு அவங்க சொல்லலை. என்ன சொல்ல வராங்கன்னா, தாம்பத்தியத்தில் ஈடுபட்டதினால குளிப்பு கடமையானவர்களாகவே அவங்க எந்திரிப்பாங்க. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நோன்பு வைப்பாங்க. உம்ம சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய ரிவாயத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்காக நோன்பை விட்டதும் கிடையாது, நபி அவர்கள் நோன்பை கதா செய்ததும் கிடையாது. அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுதான் நான் தான் சொல்கிறேனே, அதாவது இஃப்தாரில் இருந்து காலையில் சுபுஹு சாதிக் வரையிலும் இந்த மூன்று விஷயங்களும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹலாலாக அல்லாஹ் தாலா ஆக்கியிருக்கிறான். உண்ணுதல், பருகுதல், மனைவியோடு கூடுதல். சஹி முஸ்லீமிலே ஹஜ்ரத் ஆயிஷா அம்மா அவர்களினுடைய ரிவாயத் இருக்கிறது. ஒரு மனிதர் வந்தார் ரசூலுல்லா இடத்துல, கேட்டார், யா ரசூலுல்லா, நான் காலை நேரத்தில் சுபுகு நேரத்தில் எழுந்திருக்கின்றேன், எழுந்திருக்கும் போது நான் குளிப்பு கடமையானவனாக இருக்கிறேன், நான் என்ன செய்கிறது, நோன்பு வைக்கலாமானா அப்படின்னு சொல்லி ரசூல்லாட்ட கேட்டார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எப்பா உனக்கு நடக்கிறது தானப்பா எனக்கும் நடக்கு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோன்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ உடனே அவர் சொன்னார், அந்த தோழர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலே, நீங்கள் வந்து எங்களை மாதிரி இல்லையே, நாங்கள் உங்களை மாதிரி இல்லையே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய முந்திய பிந்திய பாவங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். குர்ஆன்ல அல்லாஹ் இதை சொல்கிறான், ரசூலுல்லாஹ்வுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விட்டது. லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தமா மின் ஸம்பிக வமா தஅخர். நாயகமே, உங்களுடைய முந்திய பாவம் பிந்திய பாவம் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்கிறானே, உங்களை மாதிரியா நாங்கள் அப்படி சொல்லிட்டு அந்த சஹாபி சொல்கிறார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் தாலா வல்லாஹ், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நான் தான் அதிகமாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவன், உங்களிலே அதிகமாக தக்வாவினுடைய விஷயத்தை அறிந்தவனும் நான் தான் அப்படின்னு சொல்லி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இது ஒரு ரிவாயத்து இருக்குது. ஆனால் இந்த ரிவாயத்தில் பார்த்தீங்கன்னா ரசூல்லா அனுமதி கொடுக்குறாங்க பாருங்க, அதனால் ஒன்றும் இல்லைப்பா நோன்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முஸ்னத் அஹ்மதுடைய ஒரு ரிவாயத்தில் இருக்கிறது, காலையில் பாங்கு சொல்லப்பட்டு விட்டது, நீங்கள் வந்து குளிப்பு கடமையானவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்கள் நோன்பு வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவாயத் இருக்குது.
இந்த மாதிரி ஒரு ரிவாயத்து. இந்த ரிவாயத்தினுடைய சனதும் ரொம்ப உறுதியான சனதாக இருக்கிறது. ஹதீஸு ஷேഖனுடைய நிபந்தனை படிக்கு இந்த ஹதீஸும் இருக்கிறது. இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லீமில் ஹதரத் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மூலமாக ஃபதுல் இப்னு அப்பாஸ் அவர்கள் மூலமாக ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரசூல்லா மூலமாக இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நசையில் இந்த ஹதீஸ் இருக்கிறது. அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அவங்க உசாமாட்ட இருந்தும் அவர் ஃபதுல் இப்னு அப்பாஸ் அவர்களிடத்தில் இருந்தும். ஆனால் இது மர்ஃபூவாக இல்லை. அப்படி மர்ஃபூன்னு சொன்னால் ரசூலுல்லா வரையிலும் இந்த செய்தி ரசூலுல்லா சொன்னாங்க அப்படின்னா ரசூலுல்லா வரைக்கும் அந்த அறிவிப்பாளர்களுடைய பட்டியல் இருக்கணும். அப்போ தான் அது மர்ஃபூவான ஹதீஸ். அந்த மாதிரி மர்ஃபூ இல்லை அப்படின்னு சொல்லி அதனால் சில உலமா பெருமக்கள் சொல்கிறாங்க, இது எப்படிங்க நம்ம ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சில உலமாக்கள் சொல்கிறாங்க. சில உலமாக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவும் செய்கிறார்கள். அபூ ஹுரைரா, சாலிம், அத்தா ரஹ்மத்துல்லா அலைஹி, ஹிஷாம் இப்னு உருவா, ஹசன் பிஸ்ரி ரஹ்மத்துல்லா அலைஹி போன்ற உலமா பெருமக்கள். சில உலமாக்கள் சொல்லுகிறார்கள், ஒருத்தர் குளிப்பு கடமையானவராக தூங்கிட்டார். காலையில் சுபுஹு சாதிக்கு நேரத்தில் அவருக்கு விழிப்பு வந்தது, எந்திரிச்சார். எந்திரிச்சார் அப்படின்னு சொன்னால் அவர் நோன்பு வச்சார் அப்படின்னு சொன்னால் அந்த நோம்பில் எந்த விதமான குறையும் அவருக்கு ஏற்படாது. ஆயிஷா அம்மா, உம்ம சல்மா அம்மாவுடைய அந்த ஹதீஸுடைய கருத்து அதுதான். பெருமானார் அவர்கள் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சகர் செஞ்சு நோன்பு வைப்பாங்க. அதனால் அது மாதிரி செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை அதனால். ஆனால் ஒருவர் வேணுமென்றே குளிக்கவில்லை, வேணுமென்னே குளிக்கலை, காலையில் சுபுகும் ஆகிவிட்டது அப்படின்னு சொன்னால் இப்போ இது கொழுப்புத்தனத்தினால பண்ண வேலை, இது காலையில் குளிக்காமல் இருந்தது, அதனால் நோன்பு வைக்கக்கூடாது அப்படி சொல்கிறாங்க. ஹதரத் உருவா, தாவூஸ் ரஹமத்துல்லா அலைஹி, ஹசன் ரஹமத்துல்லா அலைஹி போன்ற உலமாக்களுடைய மஸ்ஹபு இதுதான். சில உலமா பெருமக்கள் சொல்லுகிறார்கள், ஃபர்தான நோன்பாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நோன்பை வச்சிரு, ஆனால் பின்னால் அதை கதாவும் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நஃபிலான நோன்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நோன்பு வையு, கலா செய்ய தேவையில்லை அப்படி சொல்கிறாங்க. இப்ராஹிம் நஹீ ரஹமத்துல்லா அலைஹி அவர்களும் இதைத்தான் சொல்கிறாங்க. ஹாஜா ஹசன் பிஸ்ரி ரஹமத்துல்லா அலைஹி அவங்களும் இதைத்தான் சொல்கிறாங்க. சில உலமா பெருமக்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஹதரத் அபு ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய ஹதீஸ், ஹதரத் ஆயிஷா அம்மா அவர்களினுடைய ஹதீஸு அபு ஹுரைராவுடைய ஹதீஸை மன்சூஹாக்கி விட்டது, கேன்சல் செய்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆயிஷா அம்மா அவர்களுடைய ஹதீஸில் வந்து காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நோன்பு வச்சுட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அவங்க ஹதீஸில் இருக்குது. அபூ ஹுரைராவுடைய ஹதீஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காலையில் எந்திரிக்கும் போது ஒருத்தர் ஜுனுபாலியாக எந்திரிச்சாருன்னா குளிப்பு கடமையானவராக நோன்பு வைக்கக்கூடாது அப்படின்னு இருக்குது. அது ஆரம்ப காலங்களில் இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் ஆயிஷா அம்மாவுடைய ஹதீஸு அதை கேன்சல் மன்சூஹ் செய்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது என்னால் ஏற்றுக்க முடியலை. ஏன் அப்படின்னா இது முன்னால் அது பின்னால் அப்படின்னு சொல்லி எதை வச்சு நிர்ணயம் செஞ்சாங்கன்னு தெரியலை. என்ன டேட்டா சொல்லியிருக்கிறாங்க, இது இந்த டேட்டில் சொன்னது, அது அந்த டேட்டில் சொன்னது அப்படின்னு தேதிகள் குறிப்பிடப்பட்டிருக்கா என்ன, தேதிகளும் தெரியலை. ஸோ அதனால் இது வந்து கேன்சல் தான் அப்படிங்கிறது ஊர்ஜிதம் இல்லாத ஒரு விஷயம். இதையும் நீங்கள் உங்கள் நாலேஜில் வச்சுக்கோங்க. இப்னு ஹசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த குர்ஆனுடைய ஆயத்து இருக்கிறதே இதுதான் அதை அபூ ஹுரைராவுடைய அந்த இதை வந்து கேன்சல் செய்தது அப்படி சொல்லிட்டு இப்படி சொல்கிறாங்க. ஆனால் இதுவும் ரொம்ப தூரமான ஒரு விஷயம்தான், இதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த ஆயத்துக்கு பின்னால் தான் இது இந்த அபூ ஹுரைராவுடைய இந்த இது வந்து வந்தது அப்படிங்கிறது ஒன்றும் ஊர்ஜிதம் கிடையாது. அதுவும் கன்ஃபார்மாக நம்ம வந்து சொல்ல முடியாது. அப்படிங்கிறப்போ அதையும் நம்ம எது சில உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க, அதாவது இவங்க சொல்கிறது தான் எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக தெரியுது. என்ன சில உலமாக்கள் சொல்கிறாங்கன்னா, அதில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுடைய ரிவாயத் இருக்குது. அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் காலையில் எந்திரிக்கும் போது ஜுனுபாலியாக எந்திரிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னால், அவர் வந்து நோன்பு பாங்கு நேரத்தில் தான் எந்திரிக்கிறாரு, குளிப்பு கடமையானவராக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், அவர் நோன்பு வச்சாருன்னா நோன்பு பரிபூர்ணமாகாது அப்படிங்கிறது தான் அந்த ரிவாயத்துடைய கருத்து அப்படின்னு சொல்லி சில உலமாக்கள் சொல்லி இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா ஆயிஷா அம்மா, உம்ம சலமா அவங்களுடைய ஹதீஸில் தெளிவாக இருக்குது, காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி. அதுதான் சஹர் செய்ய முடியாத அளவுக்கு எந்திரிக்கிறார் ஒருத்தர், காலையில் பாங்கு சொல்கிற நேரத்தில் தான் எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சிட்டு அடடா குளிப்பு வேறு கடமையாக இருக்குது, நோன்பு எப்படி வைக்கிறது, குளிச்சுக்க வேண்டியது தான், நோன்பு வச்சுக்க வேண்டியது தான். ஆனால் அந்த நோன்பு வந்து முழுமையான நோன்பாக ஆகாது. குளிப்பு கடமையானவர்னால் முன்கூட்டியே கொஞ்சம் எந்திரிச்சு அவர் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சஹர் செஞ்சுட்டு நோன்பு வச்சா அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆயிஷா அம்மா, உம்ம சல்மா அம்மாவுடைய ரிவாயத்தின் மூலமாக அது தெரியுது. அவர் ஃபஜ்ரு நேரத்தில் தான் எந்திரிக்கிறாரு அப்படின்னா நோன்பு வச்சுக்கலாம். ஆனால் அந்த நோன்பு பரிபூர்ணமான நோன்பாக ஆகுமா அப்படின்னு சொன்னால் அது ஆகாது. இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக எனக்கு தோணுது. இந்த உலமாக்களுடைய இந்த கருத்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தெரியுது. மற்ற உலமாக்களினுடைய கருத்துக்கள் இருக்கிறதே அந்த கருத்துக்களை விட இது கொஞ்சம் பெட்டரான கருத்தாக எனக்கு தோணுகிறது. இந்த மாதிரி சொல்கிறதுனால ஓரளவுக்கு தத்பீக்கு ஏற்படுது எல்லாருடைய கருத்துக்கள்லையும். அதுக்கு மேலே அல்லாஹ்வுக்கு வெளிச்சம், வல்லாஹு அலம். பிறகு அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான், இதையெல்லாம் சொல்லிட்டு சும்மா திம்மு சியாம இலல்லைல், நோன்பை இரவு வரையிலும் பூர்த்தி செய்யுங்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். இரவு வரையிலும் பூர்த்தி செய்யுங்கள் அப்படிங்கிற வார்த்தையின் மூலமாக சூரியன் இருக்கின்றதே மறைந்த உடனேயே நோன்பு திறந்துடணும். இதுதான் புகாரி முஸ்லீமில் அமீருல் மூமினின் ஹஜ்ரத் உமர் இப்னு ஹத்தாப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய ஒரு ரிவாயத் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், சூரியன் எப்போ இரவு வந்து விடுமோ, பகல் போய் விடுமோ, நோன்பாளிகள் உடனே நோன்பு திறந்துருங்க அப்படி சொல்லிட்டு ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ். புகாரி முஸ்லீமில் அதாவது சூரியனுடைய மறைவுக்கும் மகரிபுடைய நேரத்துக்கும் 5 நிமிஷம்தான் டைம், அவ்வளோதான். நீங்கள் வக்து போர்டில் வேணால் பாருங்கள், சூரிய அஸ்தமம் அப்படின்னு சொல்லி போட்டு 6 மணி அப்படின்னு போட்டிருப்பாங்க. மகரிபுடைய நேரம் 6:05 அப்படி போட்டிருப்பாங்க. 5 நிமிஷம்தான், 5 நிமிஷம்தான் வித்தியாசம் வரும். அந்த 5 நிமிஷம் சூரியன் மறையும், 6 மணிக்கு மறையுதுன்னா 6 மணிக்கே நோன்பு திறந்துடக்கூடாது. சூரியன் மறையணும்ல, முழுசாக மறையணும்ல, அதனால் அது மறையிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் டைம். அந்த 5 நிமிஷம் 6 மணிக்கு சூரியன் மறையுதுன்னா 6:05, 6:05க்கு நம்ம நோன்பு மகரீபுடைய வக்து அப்போ தான் வருது. மகரீபுடைய பாங்குடைய டைமு அந்த நேரத்தில் நோன்பு திறந்துடணும். அதை லேட் பண்ணக்கூடாது. ரொம்ப லேட் பண்ணி அந்த மாதிரி நோன்பு திறக்கிறது அது தப்பான விஷயம். புகாரி முஸ்லீமில் ஹஜ்ரத் சஹல் இப்னு சஅத் சாயிதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஒரு ரிவாயத் இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எதுவரையிலும் மக்கள் இருக்கிறார்களே நோன்பு திறப்பதிலே அவசரம் செய்வார்களோ ஹைரிலே இருப்பார்கள், நல்லதிலே இருப்பாங்க. முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத்தில் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா அவங்க அறிவிக்கிறாங்க, ஹுசூர் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் தாலா இருக்கிறானே அவன் கூறுகிறான், எனக்கு என்னுடைய அடியார்களிலே மிக பிரியமான அடியார்கள் யார் அப்படின்னு சொன்னால், யார் நோன்பை சீக்கிரமாக திறக்கிறதுன்னு சொன்னால் நேரம் வர்றதுக்கு முன்னால் சாப்பிட்டுட்டு போயிடுறதுன்னு அர்த்தம் இல்லை. சீக்கிரமாக திறக்கிறது கரெக்டாக அந்த நேரத்தில் திறக்கணும். மகரிபுடைய வக்து சூரியன் மறைகிற நேரத்தில் மகரிபுடைய வக்து அந்த நேரத்தில் திறக்கணும். அந்த நேரத்தில் 6:05க்கு மகரிபு நேரம் வருதுன்னா 6:30க்கு திறக்கிறாரு, 6:45க்கு திறக்கிறாரு. இவர் இஷ்டத்துக்கு திறக்கிறாருன்னா இஷ்டத்துக்கு திறக்கக்கூடாது, அதுக்கு பேரா ஷரியத்து. கரெக்டாக என்ன அல்லாஹ் சொல்லியிருக்கிறானோ அந்த மாதிரி நோன்பு திறந்துடணும். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ரிவாயத்தை ஹசனுன் கரீபுன் என்று சொல்லுகிறார்கள். முஸ்னதில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது, பஷீர் இப்னு ஹசாசியா, இது இன்னொரு மசாயில் முஸ்னதுடைய ரிவாயத்து. பஷீர் இப்னு ஹசாசியா ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்லி ஒரு சஹாபி, அந்த சஹாபியினுடைய மனைவி ஹஜரத் லைலா அவர்கள் அவங்க 2 நோன்பை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நடுவில் இஃப்தார் செய்யாமல், நடுவில் மக்ரிபில் இஃப்தார் செய்யணும்ல, இஃப்தார் செய்யாமல் 2 நோன்பை சேர்த்து வைக்கணும்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டாங்க. அப்போ அவங்க வீட்டுக்காரர் பஷீர் இப்னு ஹசாசியா இருக்கிறாரு, அந்த அம்மா கிட்ட பொம்பளைங்க கொஞ்சம் தக்குவா முத்தி போயிடும் அதுங்களுக்கு, கொஞ்சம் நேரத்தில் கண்ட நேரத்தில் நோன்பு வைக்கிறது, இல்லாத வேலையெல்லாம் பார்க்குறது, இதெல்லாம் பொம்பளைங்க பண்ணுவாங்க, ரொம்ப ஆர்வ கோளாறில் பண்ணுறது அதெல்லாம். இந்த பஷீர் இப்னு ஹசாசியா அவர்கள் தன்னுடைய மனைவி இப்படி வைக்கணும்னு நினச்சாங்க. அப்போ அவங்க வீட்டுக்காரர் பஷீர் இப்னு ஹசாசியா அவர் சொன்னார், ஏய் வைக்கக்கூடாது இந்த மாதிரியெல்லாம் அப்படி சொன்னார். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நஸ்ரானிகள் எப்படி பண்ணுவாங்களோ அப்படி பண்ணாதீங்க அப்படின்னாங்க. நீங்கள் வந்து அல்லாஹ் தாலா எப்படி சொன்னானோ, அல்லாஹ் தாலா எப்படி சொன்னானோ அந்த மாதிரி நோன்பு வைங்க, நோன்பை திறங்க. அல்லாஹ் தாலா மக்ரிப் நேரத்தில் நோன்பு திறக்க சொல்லியிருக்கான், நோன்பை திற, அடுத்த நோன்பு வைக்கணும்னா அடுத்த நாளைக்கு வை, அவ்வளோதான். இது மாதிரி நிறையா அல்லாஹ்வும் குரானில் சொல்லியிருக்கான், நிறைய ஹதீஸுகளும் இது சம்மந்தமாக இருக்குது. 2 நோன்பு சேத்தாப்பில் வந்து வைக்கக்கூடாது. சேத்தாப்புலன்னா நடுவில் இஃப்தார் செய்யாமல், சகர் செய்யாமல், இன்றைக்கி காலையில் சகர் செஞ்சால் 2 நோன்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் இஃப்தார் பண்ணுறது, இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. இந்த மாதிரி வேலையெல்லாம் இதெல்லாம் ஷரியத்தில் வந்து சொல்லப்பட்டு இருக்குதா என்ன? அதனால் அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது. முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத்தில் இருக்கிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நோன்போட நோன்பை சேர்க்காதீர்கள். அதாவது ஒரு நாள் நோன்புனா அந்த நோன்பு மக்ரிபோட முடிச்சிடணும், அடுத்த நாள் நோம்போட இதை கொண்டு போய் அதில் சேர்க்கக்கூடாது. மக்கள் இருக்கிறார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் நோன்பை சேர்த்து வைக்கிறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வைப்பாங்க. ரசூலுல்லாஹ் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நோம்போட இன்னொரு நோன்பை சேர்த்து வைப்பாங்க. ரசூலுல்லாஹ் கிட்ட அந்த பழக்கம் இருந்துச்சு. அப்போது நான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட இப்படி கேட்ட உடனே, நீங்கள் மட்டும் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எப்பா உங்களை மாதிரி நான் கிடையாது, நான் இரவு கழிக்கிறேன், என்னுடைய இறைவன் எனக்கு உண்ணுவதற்கும் பருகுவதற்கும் கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஆனால் மக்கள் இந்த விஷயத்தில் விடவே இல்லை. ரசூல்லா கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, என்ன நீங்கள் மட்டும் வைக்கிறீங்க, சேத்தாப்பில் வைக்கிறீங்க நோன்பு, ரெண்டு நோன்பு வைக்கிறீங்க சேத்தாப்பில் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதே வார்த்தையை தான் ரசூல்லா சொன்னாங்க.
உங்களை மாதிரி நான் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. புகாரி முஸ்லீமில் ஹதீஸ் இருக்கின்றது. அதாவது நடுவில் நோன்பு திறக்காமல் ரெண்டாவது நோன்பை வந்து சேர்த்து வைக்கிறது அது தடுக்கப்படும். புகாரி முஸ்லீமில் ஹதரத் அனஸ் இப்னு உமர், ஆயிஷா அம்மா இவங்க மூலமாகவும் மர்ஃபுவான ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இப்போ ஆக மொத்தத்தில் ஒரு சில விஷயங்கள் பெருமானாருக்கு மட்டுமே சொந்தமானது, ஒரு சில விஷயங்கள் பெருமானாருக்கு மட்டுமே சொந்தமானது, உம்மத்துக்கு அது சொந்தம் இல்லை. அதில் ஒரு விஷயம் இது, ரெண்டு நோன்பு சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிறது நாயகத்துக்கு மட்டும்தான், அது இந்த உம்மத்துக்கு கிடையாது. நீ எவ்வளோ பெரிய சூஃபியா வேணா கூட நீ இருந்துட்டு போ, எவ்வளோ பெரிய நீ சூஃபியா இருந்தாலும் ரெண்டு நோம்பெல்லாம் சேர்த்து வைக்கக்கூடாது. மக்ரிப் ஆயிருச்சா நோம்பை தர, நீ நிறைய சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, ஒரு மடர் தண்ணியாவது குடிச்சுக்கோ, ஒரு பேரிச்சப்பழமாவது சாப்பிட்டுக்கோ, சகருக்கு சாப்பிடு, அடுத்த நாள் நோன்பு வை. இதுதான் முறையே தவிர உம்மத்துக்கு ரெண்டு நோன்பு சேர்த்து வைக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் நாயகத்துக்கு அனுமதி, ரசூலுல்லாவுக்கு சொந்தமான விஷயம் அது. எல்லா விஷயத்துலையும் ரசூலுல்லாவோட போட்டி போட்டால் அது நடக்காது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பல நிக்காகுகள் செய்தார்கள். நமக்கு செய்கிறதுக்கு அனுமதி இருக்குதா? கிடையாது. அல்லாஹ் தாலா நம்ம லிமிட்டு வந்து 4 தான் வச்சுருக்கான். அதுவும் நியாயமாக நடக்கிற ஆளாக இருந்தால் தான் 4, இல்லைன்னா ஃபைன் ஹிஃப்தும் அல்லா தாதிலு ஃபவாஹிதா. நீ நீதமாக நடக்க முடியாது அப்படின்னு பயந்தீன்னா அதுதான் உண்மையும் கூட. 1 2 3லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறவன்லாம் வந்து நீதமாக நடக்கணும்னா பொண்டாட்டி விஷயத்தில் ரொம்ப கஷ்டம். அதனால் நீதமாக நடக்க முடியாது அப்படின்னு சொன்னால் ஃபவாஹிதத்தன், ஒன்னோட நிப்பாட்டிக்கோ அப்படி சொல்லிட்டு இப்படி அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போது ரசூலுல்லாவுக்கு சொந்தமான விஷயங்கள் சில விஷயங்கள் உண்டு, உம்மத்துக்கு அது கிடையாது. அது மாதிரி தான் இது ரெண்டு நோன்பு சேர்த்து வைக்கிறதுங்கிறது ரசூலுல்லாவுக்கு அது சொந்தம், ஆனால் இந்த உம்மத்துக்கு அது கிடையாது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எனக்கு அல்லாஹ் நோன்பு ரெண்டு நோன்பை சேர்த்து வைக்கிற சக்தியை அல்லாஹ் கொடுக்குறான், அல்லாஹ் தாலாவின் புறத்தில் இருந்து எனக்கு உதவிகள் கிடைக்கிறது அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சில பேர் நீங்கள் நினைக்கலாம், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் வந்து உண்ண கொடுக்குறான் பருக கொடுக்குறான்னு ரசூலுல்லாஹ் ஹதீஸில் சொல்கிறாங்களே, அப்புறம் எப்படி அது நோன்பு சேர்த்து வச்ச மாதிரி ஆகும் அப்படின்னா, உண்ண கொடுத்தான் பருக கொடுத்தான்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படின்னா அது வந்து உண்மையாகவே சாப்பிட கொடுத்தான் குடிக்க கொடுத்தான்னு அர்த்தம் இல்லை. அதாவது ஆன்மீக சக்தி, ஆன்மீக சக்தின்னு ஒன்று இருக்குது. அந்த ஆன்மீக சக்தி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த ரூஹானி தாக்கத்துன்னு சொல்லுவாங்க. அந்த ரூஹானி தாக்கத் அப்படிங்கிறது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருந்துச்சு. அது நம்மளை மாதிரி சாதாரண மக்களுக்கு கிடையாது. ஸோ அதனால் அந்த அனுமதியும் நமக்கு இல்லை. இன்னும் சில விஷயங்கள் இதை பற்றி பேசணும், இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம், நாளைக்கு கொஞ்சம் சொல்கிறேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ.
இல்லா.